லைவில் இருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கோகி தங்கமயிலு ஹாய். சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? தங்கமயில் தங்கமயில் இதில் கொஞ்சம் மெம்பர்ஷிப் சேரலாம்ல. நீங்கள் சூப்பர் ஷேட் போடுறது பதிலாக இதில் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிங்கன்னா நான் கம்முன்னு இருப்பேன். மெம்பர்ஷிப் சேருங்களா? ஃபைன், சாப்பிட்டேன். ஓகே சதீஷ் ஹாய்டா. என்னடா ஃபோட்டோ மாற்றி வச்ச மாதிரி இருக்கு. தங்கமயில் ப்ளீஸ் தங்கமயில், நீங்கள் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. இப்படி பார்க்காதீங்க. மெம்பர்ஷிப் ஒரு தடவை ஜாயின் பண்ணுங்களா? உங்கள் பேர் நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். இல்லைடா, இனிமே தான்டா. நீ சாப்பிட்டியா? Good night. ஏன் ஓடுறீங்க? ஏன் தங்கமயில்? தெரிஞ்சவங்க கிட்ட தானே கேட்குறேன். என்ன சாப்பிட்டீங்க? இல்லைடா, இன்னமே தான் சாப்பிட்ணும். பத்தரை மணிக்கு சாப்பிட்ணும். சோறு தான். நீ என்ன சாப்பிட்ட? ம் சிக்கனா? ஏன் காசு இல்லையா? எதுக்கு அழுகுறீங்க? அழாதீங்க, போங்க. ம் தெரிஞ்சவங்களே இப்படி பண்ணால் நான் என்ன பண்ண முடியும்? அழாதீங்க, போங்க போங்க.
சிக்கனாடா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவா குழம்பா? மெம்பர் எவ்வளோ? எண்பத்தொம்போது ரூபா வரும். இருக்கா? எண்பத்தொம்போது ரூபா தான். சோனு ஒரு லைவ்ல இருக்கேன்க்கா. சன்னு ஒரு லைவ்ல இருக்கா? சரி சரி சரி. லைவ்ல இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம். சதீஷ், சரணக்கா லைவ் வந்தீங்க தானே? சரணக்கா எந்த லைவ்டா சதீஷ்? சரணியா? நான் எப்போ வந்தேன்? இல்லை. டிஎஸ்கே ஹாய், எப்படி இருக்கீங்க? ஏன் வரும்போதே முழிச்சுக்கிட்டே வரீங்க? நான் பேசுகிறேனா இல்லையான்னு பார்க்கீங்களோ? நான் பேசி தான் லைவ் போடுறேன். Janu hi. Janu T S K hi, எப்படி இருக்கீங்க? சென்னை போன லைவா? நான் எப்படா வந்தேன்? சரணக்கா லைவ் வந்தேன். கோக்கி கோக்கி வந்ததும் ஆளை காணோம். வில்லேஜ் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க சதீஷ். டன்னு, thank you like போட்டதுக்கு டிஎஸ்கே. சாப்பிட்டீங்களா ஜானு? சாப்பிட்டாச்சா ஜானு?
என்ன தவம் செஞ்சு புட்டோம், என்னங்க ஆயிப்புட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழ இடம் பிறந்த இடம் ஆகுமா, தலை காய்ச்சி தீ பிடிக்க கண்ணு ரெண்டும் நீர் எரிக்க, நீரும் நானும் கரை சேர்த்து போறேனே. வில்லேஜ் அண்ணா ஓகே, எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கக்கா. கண்டிப்பாக சதீஷ். ஹாய் சதீஷ், சாப்பிட்டியா சதீஷ்னு கேட்காங்க. இல்லை அது டிஎஸ்கே இனிமே தான். நீங்கள் பேமெண்ட் எடுத்துட்டீங்களா டிஎஸ்கே? மச்சி கோக்கி அவங்க ஒரு வில்லேஜில் ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக சதீஷ். டிஎஸ்கே என்னோடய ஃப்ரெண்டு. இல்லைங்க டிஎஸ்கே, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தங்கமயில் இருக்கீங்களா? ஆளை காணோம், ஓடிட்டாரா? காணுமே தங்கமயில். டிஎஸ்கே சாப்பிட்டேன் டிஎஸ்கே அண்ணான்னு சொல்கிறாங்க சதீஷ். லைவில் இருக்கும் நண்பர்கள் பேசுங்க. என்ன பண்ணுறீங்கக்கா? நான் இந்த இருக்கேன். நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். குக்கி, நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ம் சாப்பிட்டேன். ஓகே சதீஷ், என்ன இன்னைக்கு உங்கள் கிருஷ்ணாவை காணோம்? கிருஷ்ணா அண்ணனா ராமண்ணா? ராமண்ணா ஒம்பது மணிக்கு லைவ் போட்டால் போட்டால் எல்லாரும் வருவாங்கக்கா. ஒம்பது மணிக்கா போடுறேன் சதீஷ். இப்போ என்ன பத்து மணிக்கு போட்டிருக்கேன், இல்லாட்டி பதினோரு மணிக்கு போடுவேன், ஞாபகம் இருக்கா? பழைய ஆட்கள் எல்லாரும் இல்லை இல்லை. ஆமாம் மித்து, சிவானா, வர்ஷினி எங்கள் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காடா. புது நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
சதீஷ் உன்னோட ராசி என்ன சொல்லு? என்ன சமையலா? சோறு தான், மீன் குழம்பு எங்கள் வீட்டில் இன்னைக்கு. கோகி உங்களோட உங்களோட ராசி சொல்லுங்கள். நீங்கள் என்ன ராசி சொல்லுங்கள்? சதீஷ் என்ன ராசி? மிதுனம் தானடா? யார் வந்தாலும் நான் திறந்து விட்டுருவேன். திறந்து விட்டுருவேன். நீங்கள் தான் சொன்னீங்க. துரத்தி விட்டுருவேன். நான் நான் எப்படா சொன்னேன்? கும்பமா? கும்பம் வந்து இந்த தடவை நல்லா இருக்கு. பத்து வாட்டி சொல்லிட்டேன். மிதுனம் தானடா? சொல்லு, மறுபடியும் சொல்லு, நான் இப்போ ஞாபகம் வச்சுக்கிறேன். கும்பம் நல்லா இருக்கு கோக்கி. கும்பம் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கிறதுனால, குரு பகவான் அஞ்சாவது இடத்துக்கு வர்றதுனால நல்லாயிருக்கும். குரு வந்து அஞ்சுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். குருவோட பார்வை வந்து அஞ்சாம் இடத்துல விழும். அதனால கும்ப ராசிக்காரங்களுக்கு சூப்பர். இன்னொரு தடவை சொல்லு சதீஷ். எங்கக்கா டைம் சரியில்லை. இல்லை, இந்த இன்னைக்கு இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, இனிமே தான் சரியா? இனிமே தான் உங்களுக்கு என்ன ஒரு ஒரு மாதத்துல பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிதுனமாடா? அதான் சொன்னேன்ல மிதுனம். மிதுனம் இந்த இப்போ தான் ஒன்றாவது வீடு இப்போ தான் வா போகிறாங்க. மிதுனம் இப்போ தான்டா போகிறாங்க. இந்த ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகிருக்கு. மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகிறாரு. கடகம், கடகம்மா ஜானு பன்னெண்டாவது இடம். கடகத்துக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது. எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா இருக்குது ஜானு. ஓகே, ஆ ஓகே. அன்புராஜன் வாங்க வணக்கம். அன்பு, அக்கறை, அரவணைப்பு, நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிந்தால் அதுதான் உண்மையான வாழும் கடவுள் அம்மா. அன்னையர் தின வாழ்த்துக்கள் அக்கா. Thank you உங்களுக்கும். ஹாய், நான் எப்போவும் நல்லா தான் இருக்கேன். ஓகே சதீஷ், எப்போவுமே ஜாலியாக இரு, நல்லா தான் இருக்கும். அன்புராஜன் நல்லா இருக்கீங்களா? அன்புராஜன் நீங்கள் என்ன ராசி? அன்புராஜன் நீங்கள் என்ன ராசி சொல்லுங்கள்.
எனக்கு முந்தா நேற்று தான் ஒரு சின்ன அது இப்போ தானே, இன்னும் நாலு நாள் இருக்குது. மகரம் அவிட்ட நட்சத்திரம் எனக்கு அக்கா, மகர ராசி. தனுசு பத்தாயிரமா? கொஞ்சம் குரு வந்துட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அன்புராஜன், நீங்கள் கவலைப்படாதீங்க. பரவாயில்ல, இந்த ராசியை மட்டுமே சொல்ல முடியாது, குருவை மட்டும். இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் பலன் தான். ஆனால் எதுனாலும் குடுக்கல் வாங்கல், தொழில் சம்மந்தமாக எந்த ஒரு முதலீடு இந்த மாதிரி எதுவுமே ஆரம்பிக்கணும்னு இப்போதைக்கு நினைக்க வேண்டாம். ஒரு வருஷம் தள்ளி போடுங்க, அதுக்கப்புறம் எதுனாலும் பார்த்துக்கலாம். ஓகேவா? நல்லா தான் இருப்பேன். ஏன்னா என்னால் மற்றவங்களுக்கு தான் கஷ்டம், கஷ்டப்படுவாங்க. டேய் சதீஸு, ஏன்னா மகர நட்சத்திரம் விருச்சக ராசி, விருச்சகம் மகரம், அப்புறம் வேறு கொஞ்சம்லாம் ஒரு ஒரு நாலஞ்சு ராசி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சதீஷ் குரு அப்படி தான் பெயர்ச்சி ஆயிருக்கு. கோக்கி இன்னைக்கு காய்ச்சல் கா காய்ச்சலா? ஏன் சதீஷ்? கோக்கி இருக்கீங்களா? ஆமாக்கா, நீங்கள் சொல்கிறது உண்மைதானா? சரி, இன்னும் அந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து எதுனாலும் தொழில் விஷயம் மட்டும் இப்போதைக்கு எதுவுமே பண்ணிடாதீங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு. அடுத்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மருந்து சாப்பிட்டியா? ஓகே இருக்கேன். சொல்லுங்கள் கொக்கி. இந்த ஜானுவும் காணும். தங்கமயில மெம்பர்ஷிப் போடுங்கன்னு சொன்னேன், ஆளே காணும். வெயில் வெளுத்து வாங்குது. இங்கேயும் அப்படி தாண்டா பண்ணுது. வேலை வாய்ப்புலாம் எப்படி இருக்கும்க்கா? ம் வேலை வாய்ப்பா? அதான் இந்த வருஷம் வேலை வாய்ப்புக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அன்பு. ஏதோ குடுக்கல் வாங்கல், ஏதோ ஒரு பொருள் வாங்க போகிறீங்க, ஏதாவது ஒரு லேண்டு விஷயம், இதெல்லாம் இந்த வருஷத்துக்கு வேண்டாம்.
புதுசாக எதுவுமே தொழில் தொடங்க வைக்கிறதுக்கு இந்த வருஷம் மட்டும் வேண்டாம். கொஞ்சம் சுபபலன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கொஞ்சம் செலவாகிக்கிட்டே போகும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஜானு இருக்கியா? வேலை எப்படி இருக்கும் எனக்கு? டேய் இப்போ உன்னோட ராசிக்கு தான்டா இறங்கியிருக்காரு. ஒன்று குரு வந்து பார்க்க, குரு வந்து ஒரு இடத்துல இப்போ உன்னோட ராசிக்கு இப்போ உட்கார்றாருன்னா அது எதுக்க பார்ப்பாரு? எதுக்க பார்க்குற இடம் வந்து அஞ்சாவது இடம். அஞ்சாவது இடம் பார்த்தாருன்னு வச்சுக்கோயேன், அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கும்பத்துக்கு நல்லா இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குற வீடு தான் நல்லாயிருக்கும். அவர் உட்கார்ற வீடு வந்து பரவாயில்லாமல் இருக்கும்டா. அக்கா கூப்பிட்றாங்க, சரி போயிடுவாங்க. ஜா ஜானு இருக்கியா? மேரேஜ் கிரகம் இருக்கா அக்கா? கிரகமா? மேரேஜ் கிரகத்துக்குமே குரு தான் அன்பு. சுபபலன் கொடுக்கறதே குரு தான். இப்போ உங்களுக்கு ஏஜ் என்னது அக்கா? ஜானு பணம் தான் எனக்கு வேண்டும். பணம் எனக்கு வேணுமா? என்ன சதீஷ் வேலையா? ம் இருபத்தி ஆறுக்கா? சரி சரி சரி. எப்போவுமே மேரேஜுக்குன்னா ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் ஒத்தப்படையில் தான் மேரேஜ் ஆகணும். வயசு இருபத்தி ஆறு தானே, அது இருபத்தேழு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஜீவா ஆ வாங்க மணி, வாங்க மணி. குரு கிட்ட பணம் வாங்கித்தாங்க. நீ வேலை நல்லா பாரு, உனக்கு பணம் கிடைக்கும் சரியா? மணி சாப்பிட்டாச்சா? மணி என்ன ராசி? மணி சொல்லுங்க, நீங்கள் என்ன ராசி? ஏய் வைஷுமா எதுக்கு இப்படி கேட்க உள்ளே வரலாமான்னு? சாரிடி நான் ஃபோன் எடுக்கல, காலையில் நான் தூங்கிட்டு இருந்தேன் தங்கப்பில. என்னோட ஏஜ் இருபத்தி ஒன்று, எனக்கு எப்போ ஆகும் மேரேஜு? ஜானு ஆமாம் கடகராசி தானே சொல்லியிருக்கீங்க. ம் சுப பலன் கொடுக்க வேண்டிய டயத்தில் தான் இருக்குது ஜானு. சாப்பிட்டியாலா? நல்லா இருக்கியா? ரிஷபம் கிருத்திகை ரிஷபராசி நல்லா இருக்கு. ம் ரிஷபம் இந்த வருஷம் நல்லா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாதம் பாருங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹாய் நிம்மதி, நல்லா இருக்கே தங்க. நான் நல்லா இருக்கேன்டி. மயிரம் ஹாய் சொல்கிறாங்க. புது வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டிங்களா? சூப்பர்டா. கோகி வைஷுமா இந்த மகர ராசி என்னைக்கு தான் நல்லாயிருக்கும் சொல்ல முரு. ஐயோ மகரம் மகரம் பத்தாவது இடமாடி. மகரம் எத்தனாவது இடத்துக்கு போகுது? எட்டு, தனுஷு ஒம்பது, மகரம் பத்தாவது இடம். மகரம் யார் ராசியில? நல்லா இருக்கு. மேரேஜ் ஆகுமா? வயசு வேற ஆகிட்டே போகுது. மணி உங்களுக்கு என்னது ஏஜு? மகர ராசி யாருக்குல? சாப்பிட்டேன் முருக்கு. ம் இல்லைடா, நான் இனிமே தான். அத்தி நிம்மதி. ம் இப்போ குரு பயிற்சி ஆனாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறீங்க, ஒன்றும் நடக்கிறதே இல்லை. ஏன் ராசி உங்கள் ஊர் ராசிங்களா? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? ஏன் ஜானு இப்படிலாம் கேட்குறீங்க? தெரிலையே. உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்க? இந்த மகர ராசி இந்த தடவை வந்து கொஞ்சம் பத்தாம் இடத்துல குரு இருந்தால் உனக்கே தெரியாதா வைஷுமா? நீ ஆன்மீகம் தானே போடுற. இந்த தடவை வந்துட்டு கொஞ்சம் எதுனாலும் பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ மாற்றிட்டு இல்லை, வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். கொஞ்சம் இந்த இது பத்தாவது இடத்துல இருந்தால், குரு வந்து பத்தாவது இடத்துல இருந்தானா கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கும். மகரம், விருச்சகம், அப்புறம் மேக்ஸிமம்னா ஒரு ரெண்டு ராசி இருக்குது. அப்புறம் என்னது, மீனம், அப்புறம் ஆமாம் ஒரு நாலு ராசி நாலு ராசி கொஞ்சம் சுமாராக தாண்டா இருக்கும். அக்கா என் ராசிக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எந்த தொழில் செஞ்சாலும் கை கொடுக்க மாட்டேங்குது, நஷ்டமாகவே வந்துட்டுருக்கு. இப்போ இருக்கிற நிலைமைக்கு எந்த கடவுளை வழிபட்டால் எனக்கு நல்லது நடக்கும் அக்கா? ஏன் அன்பு இப்படி ரொம்ப மனசு உடைஞ்சு பேசுகிறீங்க? நடக்கும் அன்புராஜன், ஃபீல் பண்ணாதீங்க. கோயிலுக்கு விளக்கு போட்டுக்கிட்டே இருக்கீங்களா? விநாயகருக்கு இல்லை விளக்கு போட்டுட்டே இருங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை. எனக்கு எப்போது அக்கா வேலை கிடைக்கும்? எப்போ கல்யாணம் ஆகும்? கோக்கி உங்களுக்கும் கல்யாணம் ஆகலையா? இப்போ தாண்டா டைம் கிடச்சிச்சு, ரெஸ்ட்டு கொஞ்சம். சரிடா தங்கம். லவ் மேரேஜா அக்கா? லவ் பண்ணலாமா? இங்கே ஜாதகம் பார்க்கப்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவ்வளோதான்டா. தனுசு ராசியும் சேர்த்து தான். ம் தனுசுனாலும் பரவாயில்லடா, அதனால எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே நல்லா தான் இருக்குது. மீனம், மகரம், விருச்சகம், அப்புறம் கன்னி நினைக்கிறேன். நல்லா இருக்கியா சதீஷ்ன்னு கேட்காங்க. சைனி அக்கா வணக்கம். ஓ இருபத்தொன்று தான் ஏஜ். ஆ ஆகும் கொக்கி. நல்லா இருக்கியா அக்கா சொல்கிறாங்க சதீஷ். லைவில் இருக்கும் நண்பர்கள் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசுவோம். எந்த ஏஜில் மேரேஜ் ஆகும்? யாரோட வயசு கோக்கி? உங்களுக்கா இருபத்தொன்று? இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மேரேஜ் ஆயிரும், கவலைப்படாதீங்க. சாப்பிட்டீங்களா சைனி அக்கா? ஆமாம். ம் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மேரேஜ் ஆயிரும் கொக்கி. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு நன்மை தரும் என்று நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். தானம் ஏதாவது ஏதோ சொல்லுவாங்களாடா? தானம் வந்து குரு பகவான் மட்டும்தான் இந்த பலன் மட்டும் கிடையாது. கிரகங்கள் நிறைய கிரகங்கள் இருக்குது. ஒம்பது நவகிரகங்களும் இருக்குது. இப்போது ஒரு கிரகங்கள் வந்து நமக்கு வந்து ஒரு பலன் கொடுக்க போகிறாங்க, நம்ம நல்லது பண்ணுறோன்னு வச்சுக்கோயேன், மற்ற கிரகங்கள் வந்து என்ன பண்ணும்னா பொது பலன் கொடுக்கும். இப்போ சரி அவரோட கிரகம் கொஞ்சம் சரியில்லைனாலும் இன்னொரு கிரகம் வந்து பார்க்கும், ஐயோ உங்களுக்கு கெடுதல் நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஹெ கிரகம் வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி தான். அதனால் வந்து ஏதாவது முடிஞ்ச உதவு உதவி பண்ணுங்க. லைவில் இருந்தால் லவ் வராது. ஃபேஸ்புக்கு பார்க்க போகணும், ஃபேஸ்புக் பக்கம் போகணுமா? இனிமேல் தான் சாப்பிடணும். சதீஷ் நீ சாப்பிட்டியா? என்ன ஒரு கண்டுபிடிப்பு சதீஷ். ஐயோ மாமா வராங்க. நானே அஞ்சு பேரை லவ் பண்ணுறேன்க்கா. விளங்கிரும் சதீஷ். கொசு கடிக்கா?
ஆ?
கொசு கடிக்குதா?
ஆமாம், கொஞ்சம் காற்றுனாலும் கடிக்க ஆரம்பிக்குது.
ம் வைக்கிறேன்.
சாப்பாடு வைக்கியா?
சரி எல்லாருக்கும் போயிட்டு வரேன். வைஷு, சதீஷ், அப்புறம் கோக்கி. ம்
அதான் குண்டம்மா கூப்பிடாம இருக்காங்க.
சரி எல்லாருக்கும் போயிட்டு வரேன். பாய் பாய் அக்கா, பாய் கோக்கி. சரி ஜானு, சைனி, வ வைஷுமா நான் போயிட்டு வரேன்னா.
ஏற்கனவே அவ ரெண்டு இருக்கா.
பாய்டா, பாய் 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 பாய்.